எஸ் மக்களே, இந்த வீடியோவில் இன்றைக்கி விஜேஎஸ் என்னென்ன கேட்கணும், என்னென்ன கேட்பார் அப்படின்னு ஒரு அனாலிசிஸாக நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்னோட கெஸ் படி அவர் என்ன கேட்பார் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். எனக்கு இப்படி தான் போகும்னு தோணுது. இது வரைக்கும் அவர் நடத்திட்டு இருந்தது ஷோவை வச்சு. ஸோ உள்ளுக்குள்ளே வந்த உடனேயே அவர் எடுக்கக்கூடிய முதல் பிரச்சனை விக்ரமோட பிரச்சனையாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வேறு பிரச்சனைகளுக்கு போக முடியாது, அது ஃபிசிக்கல் அசால்ட் மாதிரி போயிட்டதுனால. ஸோ ஃபஸ்ட்டு அதை தான் எடுப்பார், கண்டிப்பாக எடுப்பார். எனக்கு தெரிஞ்சு எல்லோ கார்டோ இல்லை ரெட் கார்டோ கொடுக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. பட் எல்லோ கார்டோ ரெட் கார்டோ கொடுத்தாருன்னா என்ன கேள்வி வரும்னா, இது வரைக்கும் எவ்வளவோ தவறுகள் நடந்திருக்கு, அதுக்கெல்லாம் கொடுக்காம இதுக்கு மட்டும் தூக்கிட்டு வந்து கொடுக்குறாரா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரும். அதனால மேபி கார்டு கொடுக்காம பட் அந்த பிரச்சனையை கார்டு கொடுக்குற அளவுக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்கிட்டையும் கேட்பார், அவர் விக்ரம் பண்ணது பா தப்பு உங்களுக்குலாம் எப்படி இருந்தது அப்படின்னா எல்லாரும் அபாயமாக இருந்தது சார், தப்பு சார், பெரிய தப்பு சார். விக்ரம் தலையை குனிஞ்சிட்டு நின்றுவார். ஆல்ரெடி அவர் அக்கௌண்டபிலிட்டி எடுத்துட்டாரு, பேச மாட்டார். அப்பயும் விஜேஎஸ் வந்து நீங்கள் பேசலான்றதுக்காக நீங்கள் செஞ்சது கரெக்டாயிராது, நீங்கள் சாரி கேட்கறதுனால நீங்கள் செஞ்சது கரெக்டாயிராது, அதை எப்படி அப்படி செய்வீங்க அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு நம்மளால் பதிலே சொல்ல முடியாது. ஏன்னா செஞ்சுட்டாரு, செஞ்சிருக்க கூடாது. ஸோ அதுக்கு தண்டனை தான் அனுபவிக்க முடியுமே ஒழிய, இல்லை சாரி தான் கேட்க முடியுமே ஒழிய அதுக்கப்புறம் எதுவும் செய்ய முடியாது. செய்யக்கூடாது, தப்பு. நீங்கள் தண்டனை கொடுக்கணும்னா எலிமினேட் பண்ணி அனுப்பிச்சிடணும். நிற்க வச்சு சாரின்னு சொல்கிற ஒருத்தர்கிட்ட கேள்வி கேட்டு பிரயோஜனமே இல்லை. பட் அதை பண்ணுவார் விஜேஎஸ் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ ஒரு ஹாஃப் ஆஃப் the show வந்து இன்னைக்கு இதுலேயே போயிடும். இப்போ எல்லாரும் கேள்வி கேட்குற நீங்கள் அப்படி பண்ணக்கூடாதுல்ல, நீங்கள் இங்கே பண்ணீங்க, அங்கே அதை பண்ணீங்க, இப்படி பேசுறீங்க, அப்படி பேசுறீங்க, விக்ரமை போட்டு அடி அடி நடிப்பார். விக்ரம் பதிலே சொல்ல மாட்டார். அப்படிங்கிறதுனால இந்த டாபிக் எவ்வளோ நேரம் போகும்னு எனக்கு தெரியலை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு விக்ரம் பதில் சொல்கிறதோ டிஃபெண்ட் பண்ணுறதோ எதுவும் பண்ண மாட்டார். மேபி இந்த சாண்ட்ராவை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு கார்டை தூக்கிட்டு வந்து கொடுத்து இந்த இஷ்யூவை பெருசு பண்ண வாய்ப்பு இருக்குது. இந்த பிரதீப் ஆண்டனிக் பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது பண்ணி ப்ரோலாங் பண்ணிவிட்டு சாண்ட்ராவை காப்பாற்றுவாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஓகேவா? ஸோ அட்ரஸ் பண்ணப்பட வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான டாப்பிக்குன்னு நான் நினைக்கிறது சாண்ட்ரா கனி மேலே போட்ட பழி. இதில் வந்து ஒரு சிலர் சொல்லிகிட்டு இருக்காங்க, கனி வந்து சாண்ட்ரா க நம்ம ரைம்ஸ் பாடலான்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி. நான் பார்த்த வரைக்கும் அப்படிலாம் எதுவும் சொன்ன மாதிரி தெரில, ரேண்டமாக தான் பாடிட்டு இருந்தாங்க. அது பிஆர் டீம் கிளப்பி விடுறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணும். ஏன்னா அப்படி எந்த வீடியோவும் என் கண்ணில் தட்டுப்படல, நான் தேடி பார்த்துட்டு வந்துட்டேன். அப்படி கனி சொன்ன மாதிரி எந்த வீடியோவும் இல்லை, இருந்துதான் இந்நேரம் எடுத்து போட்டிருந்துருப்பாங்க. ஸோ அது ரேண்டமாக பண்ண ஒரு விஷயம். கனிக்கு இப்போ சாண்ட்ராக்கு பாடலாம் அப்படின்னு இவங்க யோசித்து பாடினது மலையாள பாட்டு. அந்த எங்கப்ப ஜிமிக்கி கம்மல் பாடினாங்க, அப்புறம் பிரேமம் பாட்டு பாடினாங்க. இதுதான் வந்து சாண்ட்ராக்குன்னு பர்டிகுலராக பாடினது. ரைம்ஸ் வந்து ஜென்ரலாக பாடின மாதிரி தான் எனக்கு இருந்தது. அந்த மாதிரி ஏதாவது வீடியோ இருந்ததுன்னா எனக்கு கொஞ்சம் கீழே லிங்க் போட்டு விடுங்க கமெண்ட்டில், நானும் போய் பார்த்துட்டு வரேன். கனி வந்து சாண்ட்ராக்கு ரைம்ஸ் பாடலான்னு பாடியிருந்தாங்கன்னா அது தப்பு தான், பட் அப்படி பண்ணலை அப்படிங்கிறது இந்த நிமிஷம் வரைக்கும் என்னோட கருத்து. ஓகேவா?
ஸோ இந்த விஷயத்தை கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணணும். ஆனால் எனக்கு விஜய் சேதுபதி எப்படி பண்ணுவாருன்னு தோணுதுன்னா, சாண்ட்ரா நீங்கள் கற்பனை பண்ணிக்கிறீங்க, ரொம்ப கற்பனை பண்ணிக்கிறீங்க அப்படி. அப்போ ஒரு வேளை இந்த மாதிரி ஒரு வீடியோ இருந்தது, கனி சொன்ன மாதிரி ஒரு வீடியோ இருந்ததுன்னா அதை பிடிச்சிக்குவார். அப்போ நீங்கள் எதுக்கு கனி அப்படி சொன்னீங்கன்னு கனி கனி கிட்ட பேசி சாண்ட்ராவை நல்லா ஆக்கிடுவார் கண்டிப்பாக. நீங்கள் அப்படி பேசியிருக்கீங்கல்ல கனி, பாடலான்னு சொல்லிட்டு தப்புன்னு ஆக்கிடுவார். பட் வீடியோ இல்லாத பட்சத்தில் இவங்க வந்து சாண்ட்ராக்கு பொறுமையாக புரிய வைப்பார். நீங்கள் கற்பனை பண்ணிக்கிறீங்கம்மா, அப்படிலாம் இல்லைம்மா, உங்களுக்கு ஒருத்தர் பிடிக்கலான்றதுக்காக நீங்கள் அப்படி கற்பனை பண்ணிக்கக்கூடாது, குழந்தையெல்லாம் இழுத்து யாரும் பண்ண மாட்டாங்கம்மா, புரியுதாம்மா? சரிம்மா புரிஞ்சிச்சுன்னா அந்த அம்மா மண்டையாட்டும் சரின்னு உட்காருன்றவார். அம்பி மோடில் தான் இருக்கும் இல்லையா சாண்ட்ரா. இந்த விஷயம் இப்படி தான் முடியும்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? விஜய் அட்ரஸ் பண்ணுறதுல. அடுத்து இது அந்த நைட்டு பாடுற விஷயம். இது சாண்ட்ராவுக்கு சாதகமாக தான் விஜேஎஸ் பேசுவார்னு எனக்கு தோணுது. நைட் நேரத்தில் பாடாதீங்க, ஒரு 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 அளவு வரைக்கும் விளையாடுற வரைக்கும் ஓகே, பட் மிட் நைட்டில் கத்துனீங்கன்னா டிஸ்டர்ப் ஆகும்ல, வெளியில் போய் பேசிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லுவார். அது ஒரு விஷயம் அட்ரஸ் பண்ணுவார். இவ்வளோ தான் விஜேஎஸ் அட்ரஸ் பண்ணுவார். ஓகேவா? இதுதான் எனக்கு இருக்கிற கணிப்பு. என்னென்னா, அதுக்கப்புறமா தலை வந்து ஆக்டிவிட்டி ரூம் போயிருக்கக்கூடாது அப்படிங்கிறத அட்ரஸ் பண்ணுவார். அதே மாதிரி எஃப்ஜே தலைக்கிட்ட எகிரிட்டு போகிறது அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு எஃப்ஜே கிட்ட சொல்லுவார். இவ்வளோ தான் அட்ரஸ் பண்ணுவார். இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு மொக்க டாஸ்க்கை வச்சு முடிச்சு விட்ருவாங்க. ஆனால் நியாயப்படி பார்த்தா என்னென்ன கேட்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னா, சாண்ட்ராவை தான் நிற்க வச்சு ரெண்டு எபிசோடுக்கும் அடிக்கணும் விக்ரம் அடிச்சு முடிச்சதுக்கப்புறமா. ஏன்னா சாண்ட்ரா ஆரம்பத்துலேருந்தே திவ்யா மேலே திவ்யா தலைவலின்னு பொய் சொன்னாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்து வச்சாங்க. அதை ஃபஸ்ட்டு விசாரித்து என்னன்றதை ப்ரூஃப் பண்ணணும். அடுத்து இவங்க தூங்க விடலை அப்படின்னு சொல்லும்போது அதில் சாண்ட்ரா வந்து ரொம்ப ஓவராக ரியாக்ட் பண்ண மாதிரி தான் இருந்தது. வெளியில் எழுந்து வந்து படுத்துக்கிறது, யார்கிட்டையுமே மூஞ்சி கொடுத்து பேசாதது, இதெல்லாம் அட்ரஸ் பண்ணணும். அடுத்து கனி அமித் கிட்ட உட்காந்து விக்ரம் கிட்ட உட்காந்து அவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணுற சாண்ட்ரா கனி போய் பேச கூப்பிடும்போது போகலை. அப்போ ஏன் போகலை அப்படிங்கிறத கேட்கணும். எல்லாரோடையும் மிங்கிளாக இருங்க அப்படின்னு சொல்லணும். நீங்கள் வந்து உங்களை உண்மையிலேயே மக்கள் ஒதுக்க உள்ளே இருக்கிறவங்க ஒதுக்குனாதாங்க ஒதுக்குறது ப்ரோட்ரை ஆகும். நீங்களாக போய் ஒதுங்கி உட்காந்துக்கிட்டீங்கன்னா ஒதுங்கி உட்காடுறீங்கன்னு தான் ப்ரோட்ரை ஆகும். நீங்கள் பண்ணுற கேம் பிளே ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சாண்ட்ராவுக்கு சொல்லணும். முக்கியமாக கனி அந்த மாதிரி சொல்லாமல் இவங்க பொய்ப்பழி போட்டிருந்தாங்கன்னா அந்த விஷயத்தில் சாண்ட்ராவை தோச்சு நார் நாராக கிழிக்கணும். ஏன்னா சாண்ட்ரா காமிச்ச ஆட்டிடியூட் அப்படி செய்வாரா தெரியாது, சுத்தமாக தெரியாது. எனக்கு அதை செய்யணும் அப்படிங்கிறது எனக்கு இருக்குது. அடுத்து இந்த முகம் பார்க்குற இஷ்யூவில் நம்ம எல்லாருக்கும் வீடியோவே வந்துருச்சு. க சாண்ட்ரா நடந்து வரும்போதே கனி வந்து சாண்ட்ராவை பார்த்து பேசியிருக்காங்க. வினோத் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். அந்த விஷயத்த சாண்ட்ரா என்ன பண்ணாங்க, முதல்ல நாங்கள் அவங்க மூஞ்சி பார்த்து நான் ஏன் பதில் சொல்லணும் அப்படின்னாங்க. அடுத்து நான் கவனிக்கவே இல்லைன்னாங்க. அடுத்து வினோத் கத்திட்டாரு அதனால கவனிக்கலை அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட மூணு நாள் போய் சொல்லியிருக்காங்க அந்த ஒரே ஒரு விஷயத்தில். ஸோ அதை அட்ரஸ் பண்ணணும். இந்த வாரம் ஃபுல்லாக சாண்ட்ராவோட ப்ளே தான். சைலண்ட்டாகவே இருந்து அடுத்தவங்களை ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி எல்லார் மேலேயும் ஒரு பை பொய் பழியை போட்டு போட்டு ஒரு கேம் விளையாண்டுருக்காங்க. ஸோ இது பொய் தான் சொல்கிறீங்கன்னு அட்ரஸ் பண்ணுங்க. அவங்க திருப்பி அதை கண்டினியூ பண்ணாங்கன்னா அது அவங்களோட வேலை. ஆனால் அட்ரஸ் பண்ணணும் இல்லையா, அது மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அட்ரஸ் பண்ணணும். நியாயப்படி பார்த்தா அவங்கள தான் பெருசாக அட்ரஸ் பண்ணணும். விக்ரம் பண்ணது ஒரு பெரிய தப்பு. அதுக்கு அப்போ அது போக இவங்களை தான் அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. பண்ணுவாரா அப்படிங்கிறது கேள்விக்குறி. அவர் தேவையே இல்லாமல் இங்கே யார் ஃபைனல்ஸ் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு ஒரு அரை மணி நேரத்தை ஓட்டுவார். யாருக்கு நல்ல இது இருக்கும்னு நினைக்கிறீங்க, யார் திட்டு வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, இப்படி எதையாவது ஒரு கேள்வி தேவையில்லாத கேள்வியை கேட்டு ஓட்டுவார். ஓகேவா? அதே மாதிரி டாஸ்க் நடந்தது. டாஸ்கில் பார்த்தா விக்ரமி அரோராவை பாராட்டணும். அவர் டாஸ்க்கை பொதுவாக பாராட்டுறதே இல்லை பெருசாக, ஆ நல்லா பண்ணீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு அடுத்து திட்ட போயிடுறாரு. ஆக்சுவலாக மனசார பாராட்டுறோம். விக்ரம் அரோரா ஒரு ரெண்டரை மணி நேரம் சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க. கமருதீன் பார்வதி செமையாக பண்ணி கண்டுபிடிக்க வச்சாங்க. திவ்யாவும் அமித்தும் கூட ட்ரை பண்ணாங்க. அண்ட் என்னை கேட்டால் இதையும் அட்ரஸ் பண்ணணும். சாண்ட்ராவும் தி அமித்தும் வெளியில் உட்காந்துக்கிட்டு வினோத்தும் திவ்யாவும் எதுக்கு உதவ மாட்டாங்கன்னு பேசினாங்க. கடைசியில் ஆட்ட திவ்யா கண்டுபிடிச்சது வினோத், இவங்க ரெண்டு பேரும் தண்டமாக தான் உட்காந்துருந்தாங்க அந்த இடத்துல. தேவையில்லாமல் ட்ராமா தான் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் கேட்கணும். நியாயமாக கேட்கணும்னா இதெல்லாம் கேட்கணும். பட் இதுதான் டாப்பிக்லாம் டச்சே பண்ண மாட்டார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அண்ட் வினோத் ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் இதை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வினோத் வந்து அந்த ஆக்டிவிட்டி ஏரியா பக்கத்தில் போனதை தவிர வேறு எங்கேயுமே ஃபஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணல. ஓரளவுக்கு ஓகேவாக தான் பண்ணார் கேப்டனா. சாண்ட்ராவை லிவிங் ஏரியா கூட்டிகிட்டு வரதுக்கெல்லாம் ஏதோ கூட சொல்லி கூட்டிகிட்டு வந்ததெல்லாம் புத்தால்தனமாக தான் இருந்தது. அப்படிங்கும்போது வினோத்துக்கு பாராட்டு தான் கொடுக்குறது எப்படியும் கண்டிப்பாக ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கிடையாது. பட் அந்த ஸ்ட்ராட்டஜின்னு இவங்க சொல்லிட்டாங்கன்னா அவரால் அதுவும் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே ஃபைன், ஸ்ட்ராட்டஜியில் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் கேமில் நியாயம் இல்லை அப்படிங்கிறதா பாயிண்ட். இதில் வேறு வெளியில் ஒரு சிலர் வந்து கனி விக்ரம்லாம் சேர்ந்து தான் வந்து வினோத்தை ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வினோத்தை ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லாத ரெண்டு பேர் கனியும் விக்ரமும் தான். உருட்டுறது நான் ஆயிடுச்சா இடத்த வேணாலும் கோழி கூட உருட்டலாம் அப்படிங்கிற மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நான் இன்னொன்று சொல்கிறேன், விக்ரம் முதல்ல இருந்தே இப்படி தான் எல்லா ஃபிசிக்கல் கேம்லையும் இப்படி தான் ஆடி இருக்காரு அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுறாங்க. அதுக்கும் நான் பதில் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். சரி, ஃபிசிக்கல் கேமில் அவர் வந்து பார்வதி வரும்போது தூக்கி தள்ளி விட்டதோ சபரி தூக்கி வச்சதோ தப்பு கிடையாது. அது ஃபிசிக்கல் கேம், வாங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு வழியெல்லாம் விட முடியாது. ஆனால் நேற்று பண்ணது தப்பு. ஒரு அட்டாக் பண்ணும்போது யோசிச்சு பண்ணுவோம். நீங்கள் டிஃபென்ஸை தள்ளி விடுறது வேற, பட் அட்டாக் பண்ணும்போது யோசிச்சு பண்ணும் அப்படிங்கிறதா பாயிண்டே ஒழிய முதல்ல இருந்து விக்ரம் இப்படி தான் விளையாண்டார் நான் சொன்னா ஒத்துக்க மாட்டேன். நேற்று நடந்தது சரியில்லைன்னு சொல்லுங்க, அது ரெட் கார்டு கொடுக்குறதுக்கு மோசமான விஷயம் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அவர் முதல்ல இருந்து அப்படிலாம் விளையாடல, அவர் ரொம்ப கரெக்டாக விளையாண்டுக்கிட்டு வந்தார். பட் ஏதோ ஒரு இடத்துல சறுக்கும் அவருக்கு நேற்று பெருசாக சறுக்கிடுச்சு, சின்னதாக சறுக்கல பெருசாக சறுக்கிது. வார்த்தையெல்லாம் விட்டுருந்தாருனா கூட பரவாயில்லன்னு நம்ம சொல்லியிருக்கலாம், எப்பயும் நல்லா விளையாடுற மனுஷன் ஏதோ ஒரு நாள் வார்த்தையை விட்டாருன்னு சொல்லிக்கலாம். பட் அது இல்லை, இது ரொம்ப மோசமாக போயிடுச்சு.
பார்க்கணும். ஓகேவா? அண்ட் இதுக்கப்புறமா அட்ரஸ் இந்த வாரம் ஃபுல்லாக அட்ரஸ் பண்ணணும்னா கனியை தாங்க பண்ணணும். எனக்கு இந்த பார்வதி கமருதீன் இஷ்யூவை நான் எடுக்கவே விரும்பல. அது ஷோவில் கேட்குற அளவுக்கு டீசெண்டான இஷ்யூவே இல்லை. இவங்க வந்து வெளியில் படுத்ததுக்காக தான் நாய் குலைச்சதுன்னு சர்க்குலர் வந்திருக்கு போல் இருக்கு. அதை நிறைய பேர் எடுத்து போட்டிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், வெளியில் இவங்க படுத்ததுக்காக தான் நாய் குலைச்சிருக்கு அப்படின்னா எதுக்கு கமருதீனை பார்வதியை ஃபோக்கஸ் பண்ணி அந்த இடத்துல காமிச்சாங்க? எதுக்கு பார்வதி புலம்புறதை லைவ்ல காமிச்சாங்க? எனக்கு இதான் கேள்வி. காமிச்சிருக்கவே வேண்டாமே. நீங்கள் வெளியில் படுத்தாங்கன்னு சொல்லி உள்ளே கொண்டு போய் படுக்க சொல்லியிருக்கலாமே, அதை அவாய்ட் பண்ணிட்டு போயிருக்கலாமே காமிக்காம. ஸோ காமிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அதுதான் நடந்திருக்கு. பட் வந்து பார்வதி காலில் இல்லை போய் விழுந்திருக்கும், ஐயையோ காப்பாற்றுங்க அதை சொல்லாதீங்க அப்படின்னு. அதனால இப்படி ஒரு முட்டு கொடுத்துருக்காங்க சேனல் சைட்லேருந்து. இல்லைனா பார்வதி சைட்லேருந்து ப்ரெஷர் போயிருக்கலாம், வெளியில் ரொம்ப கெட்ட பேராக போகுது இது பண்ணாதீங்கன்னு பார்வதி சைட்லேருந்து ப்ரெஷர் போனதுனால அவங்க அதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் பார்வதியோட பார்வதி கமருதீன் டாபிக் எதுவுமே டிஸ்கஷனுக்கு இந்த வாரம் வராது. அவங்க ஆடினதுக்கு ஒரு சின்ன பாராட்டோட நின்று போயிடுமே ஒழிய கண்டிப்பாக டிஸ்கஷனுக்கு வராது. அண்ட் அடுத்து எலிமினேஷன். எலிமினேஷனில் எனக்கு விக்ரம் அனுப்புவாங்களா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அது போக ஆதிரை வந்து போயிடுவாங்க. ஏன்னா ஆதிரை வந்து ரொம்ப கம்பேரிட்டிவ்லி அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்கள டச் கூட பண்ண முடியாத அளவுக்கு லோ ஓட்ஸில் இருக்காங்க பாவம். ஸோ ஆதிரை கண்டிப்பாக போக போகிறாங்க. ஆதிரை உள்ளே வந்து கேம் விளையாடுறதா இந்த நிலமை வந்திருக்காது. ஆனால் அவங்க பேரை சரி பண்ணுறேன் பேரை சரி பண்ணுறேன்னு வினோத்தையும் எஃப்ஜேவையும் மாற்றி மாற்றி டார்கெட் பண்ணதில் கேமே விளையாடலை. ஸோ அவங்க இந்த வாரம் போயிட நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ விக்ரம் போல டபுள் எவிக்ஷன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒன்று சாண்ட்ராவை அனுப்புவாங்க, இல்லை எஃப்ஜேவை அனுப்புவாங்கன்னு தோணுது. ஏன்னா அமித்தை வந்து அவர் குழந்தையோட டிஆர்பிக்காக வச்சுக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. சுபிக்ஷா, சாண்ட்ரா, எஃப்ஜே ரெண்டாவது எவிக்ஷனில் இவங்க மூணு பேரில் யாராவது இருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. இல்லை விக்ரம்க்கு ஏதாவது ரெட் கார்டு கொடுத்து தூக்கிட்டாங்கன்னா விக்ரம் அண்ட் ஆதிரை அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அண்ட் ஆதிரை போனால் இந்த விஷயத்தை எனக்கு தெரிஞ்சு கண்டி கண்டினியூ பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. யாருக்காச்சும் ஒருத்தர் கொடுத்துட்டு போங்க அப்படின்னா இது T R P content, twenty four hours ஒருத்தவங்க இருக்க போகிறாங்க அப்படிங்கும்போது இது பயங்கர டிஆர்பி கண்டென்ட்டு. ஸோ கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அண்ட் என்னோட கணிப்பு சரியாக இருந்தால் அது கனிக்கு தான் போகும். ஆ கனி பார்வதி யாருக்கு போனாலுமே கண்டென்ட் என்னவோ இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஆனால் கனிக்கு போய் இது மொத்த இதோட எதிர்பார்ப்பே, மொத்த ஆடியன்ஸோட எதிர்பார்ப்பே இதுதான். விஜி உள்ளே போகணும், சாண்ட்ராவை பார்வதியும் நார் நாராக கிழிச்சு தொங்க விடணும். பார்வதி கூட ரீசெண்ட் டைம்ஸில் பரவாயில்ல, சாண்ட்ரா பின்னாடி போய் கனியை கிளவி சாக்கடை இதெல்லாம் சொல்லிட்டு கணேசோட சீயை ரொம்ப லோ கிரேட் லாங்குவேஜ்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நீ ரொம்ப ஹை கிரேடாக பேசுறியா, நீ என்ன பெரிய பிஸ்தா பருப்பா அப்படின்னு சொல்லி விஜி போய் சாண்ட்ராவை அடிக்கிற கண்கொள்ளா காட்சியை பார்க்க மொத்தம் தமிழ்நாடே வெயிட்டிங்கடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது ஆக்சுவலாக. ஸோ ஆதிரைக்கு சொல்லி கொடுத்து கனிக்கு சொல்ல வைக்க கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இல்லை இவங்க பார்வதியோட அம்மா வராங்கன்னா அவங்க வந்து பார்வதி தான் கிழிச்சு தோரணமாக தொங்க விடணும் நியாயப்படி பார்த்தா. ஏன்னா கமருதீன் பின்னாடி சுற்றுறது, கமருதீனை பே கமருதீன் மேலே பேட் இமேஜ் கிரியேட் கிரியேட் பண்ண ட்ரை பண்ணது, இப்போ கமருதீன் கூடவே சுற்றி அவனை கேமே விளையாட விடாமல் டார்ச்சர் பண்ணுறது எல்லாமே பார்வதி தான். நேற்று கேப்டன்சி டாஸ்க் முடிஞ்சப்ப இங்கே விக்ரம் மேலே இவ்வளோ பெரிய பழி விழுந்திருக்கு, இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, விக்ரம் அடிக்கிறத விட்டு போட்டு அந்த அம்மா போய் தலை ரூமில் படுத்து ஓடு ஒப்பாரி வச்சுட்டு இருந்தது, கமருதீன் விட்டு கொடுக்கல அப்படின்னு. அதெல்லாம் ரொம்ப சில்லியாக இருந்தது. சீரியஸாக கேமில் விட்டு, அதாவது கமருதீனை வந்து எப்படியாவது வெளியில் அனுப்பிடணும்னு பார்வதி போராடுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. கமருதீனுக்கு ஓட்ஸ் இருக்குது, கமருதீனுக்கு அதிகமான ஆளுங்க இருக்காங்க அப்படிங்கிறதுனால ஏதோ ஒன்றை சொல்லி ஏதோ ஒன்று க கமருதீனை பிரெயின் வாஷ் பண்ணி அனுப்பி விட்டுறணும் அப்படின்னு பார்வதி போராடுற மாதிரி இருக்குது. ஸோ அவங்க அப்போ அந்த அம்மா வந்தாங்கன்னா பார்வதி வந்து அவங்க அம்மா எப்படி கன்வின்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். மெயினாக அதுக்காகவே ஆதிரையை கண்டிப்பாக தூக்கிடுவாங்க. ஏன்னா ஆதிரையோட பேரண்ட்ஸ் வந்தால் ஒரு கண்டென்ட்டும் இருக்காது உள்ளுக்குள்ளே, ஏதாவது ஃபோர்ஸ்ஃபுல்லாக இவங்க கொடுக்கணும். ஏன்னா வெளியில் போயிட்டு வந்துட்டதுனால ஆல்ரெடி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிருப்பாங்க. ஸோ எதுவுமே இருக்காது ஆதிரை உள்ளே வந்தா அப்படிங்கிறதுனால முக்கியமாக கொடுக்க வே வர வேண்டியவங்க பா பார்வதிக்கோ இல்லை கனிக்காவோ தான் இருக்கும். ஸோ அது நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. வீக்கெண்ட் எபிசோடு எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ தான் இருக்கும். அவர் மொத்தமாகவே ஒரு எபிசோடு ஃபுல்லாக பக்கெட்டை வச்சு முடித்த மாதிரி ஒரு எபிசோடு ஃபுல்லாக விக்ரமை வச்சு முடிச்சு விட்ருவாருன்னு தான் எனக்கு தோணுது திரும்ப திரும்ப. அடுத்த ஒரு எபிசோடில் மற்ற இஷ்யூஸை ரொம்ப ரொம்ப சின்னதாக அட்ரஸ் பண்ணிவிட்டு எலிமினேஷனுக்கு போயிடுவார். இதுதான் நடக்கும், இதுதான் என்னோடய கணிப்பு. என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம ஷோ முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம திருப்பி பேசுவோம். நம்ம அனாலிசிஸும் அவர் பண்ணதில் ஏதாவது ஒத்து போயிருக்கா அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். Thank you. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்ததுன்னா நம்ம அட்லீஸ்ட் அந்த தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிடலாம். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அனாலிசிஸ் போடலாமா, உங்களுக்கு ஓகேவா அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு என்னென்ன கேள்வி இருக்குதுன்னு சொல்லுங்கள். என்னென்ன விஜய்ஸ் அட்ரஸ் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்டாக கீழே போடுங்க. நம்ம எல்லாமே பேசுவோம் ஷோ முடிஞ்சு நைட்டு வரும்போது. Thank you.